Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி vlog வந்து நம்ம ஏற்காடுலேருந்து பார்ட் டூ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி டே ஃபுல்லாகவுமே வந்து அங்கேயே இந்த ஏரியாவே சுற்றி சுற்றி இருந்து அன்றைக்கி டே ஃபுல்லாகவுமே வந்து இங்கேயே போயிடுச்சு. எல்லோரும் ஒரு இடத்துக்கு சுற்றி பார்க்கறதுக்காக போவாங்க அப்படின்னாக்கா நாங்கள் வந்து சுற்றவே கூடாது, ரிலாக்ஸ் மட்டும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம். வந்த வேலையே அச்சு அசல் மாறாமல் சூப்பராக பண்ணியாச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக நல்லாவே வந்து ரெஸ்ட் எடுத்தோம். ஸோ இந்த நேச்சுரலான அந்த பிளேஸை வந்துட்டு நல்லா வந்து என்ஜாய் பண்ணி ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் மறுநாளும் அப்படி இருந்தால் குட்டீஸுக்கெல்லாம் கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அதனால என்ன பண்ணணும், நாங்கள் இருந்த ஏரியாவிலேருந்து வரக்கூடிய அந்த வழி தான் இப்போ நீங்கள் பார்த்தது. அது வந்து நல்ல ஒரு பிளேஸாக இருந்துச்சு. எப்படி இருக்கும்னா நல்ல ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளேருந்து வர ஒரு ஃபீல் கிடச்சிச்சு அந்த ரெசார்ட்லேருந்து வரும்போது போகும்போதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் அந்தந்த ஸ்பாட்டில் எல்லாம் பக்கம் பக்கம் தான் இல்லையா ஏற்காடு அப்படின்னாலே. அதனால அந்த வேல என்னென்னலாம் பார்த்துட்டு அப்படி போக முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு சூப்பராக வந்து கவர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்து இந்த பக்கோடா வியூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கேருந்து இந்த வியூ பாயிண்ட் பார்க்குறது இதெல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பசங்க எல்லாம் என்ன சொன்னாங்கனாக்கா, நம்ம இருந்த பிளேஸே வந்துட்டு இதை விட சூப்பராக இருந்துச்சு இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் நாங்கள் இருந்த ரெசார்ட்டும் அந்த அந்த காட்டேஜ் வில்லா மாதிரி உள்ள அந்த காட்டேஜ் லுக்கு அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து கொஞ்சம் அப்புறம் ஃபோட்டோஸ் இதெல்லாமே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஃபேமிலியோடு வெளில போயிட்டு இந்த மெமரிஸோட ஃபோட்டோஸ் எடுக்கிறதெல்லாம். ஸோ அதெல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அங்கங்கே குட்டி குட்டி ஷாப்பிங் பிடிச்சது, சின்ன வயசு ஞாபகப்படுத்துச்சு இந்த மாதிரி திங்ஸ் இதெல்லாமே பார்க்கும்போது. அம்மா கிட்ட வந்து அடம் பிடிச்சி இது வேணும் கேட்டு வாங்கின நாள்லாம் ஞாபகம் வருது. இப்போ நம்ம பிள்ளைங்க கூட தேவலாம் போல இருக்குது. ஆனாலும் வந்துட்டு அங்கே போன ஞாபகத்துக்காக வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜு மேக்னெட் வந்து நான் ஒன்று மச்சி ஒன்று வாங்கினோம். ஸோ அதோட ஹபியும் கொஞ்சம் அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இந்த இடத்துல ஒரு இந்த சாக்லேட்டு அந்த ஷாப்லாம் இருந்துச்சு இல்லையா, அங்கேயும் போயிட்டு அங்கே கொஞ்சம் கொஞ்சம் அந்த சாக்லேட்லாம் வாங்கிட்டு ஸோ அதோட ஒரு காஃபி குடித்து கொஞ்சம் எனர்ஜி ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு காஃபி பாயிண்ட்டுக்கு வந்திருந்தோம். அங்கே பசங்க எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் வந்துட்டு ஹேண்ட் ரெஸ்லிங் பண்ணலான்னு பார்த்தாக்கா அதில் யார் கண்டிப்பாக ஜெயிப்பா, அவங்க தான் ஜெயித்தாங்க. அதோட வந்துட்டு அங்கே ஒரு குட்டியாக ஒரு கிளாஸ், அதாவது அப்பப்போ முட்டிக்கும் இல்லையா அந்த மாதிரி. நீங்கள் வந்து கோச்சிக்கிட்டா உங்கள் Hubby என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் மூஞ்ச திருப்பிட்டு இருந்தேன். அங்கேயும் இங்கேயும் வந்துட்டு வம்பு வளர்த்துக்கிட்டு கே வீடியோ எடுத்துக்கிட்டு கிடந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு எல்லாமே வந்துட்டு காஃபியை வந்து சில் மூமெண்ட்டில் நாங்கள் குடித்தோம். அதுக்கப்புறம் நானும் வந்துட்டு அப்படியே வந்து சில் ஆகிட்டேன். காஃபியை வந்து சூடாக குடிக்கும் போது மைண்ட் வந்து ரொம்பவே ரிலாக்ஸ் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்துட்டு அங்கிருந்து கிளம்பி ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு, விசிட் பண்ணலாம் அப்படின்ட்டு அங்கே போயிட்டு அதெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு இந்த அண்ணா பூங்கா இருக்கு இல்லையா, ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு அப்புறம் அண்ணா பூங்கா போயாச்சு. நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஷார்ட்டாக வந்து காமிச்சிட்டு இருக்கேன். வள வளன்ட்டு வேண்டாம், நம்ம நீட்டாக இந்த வீடியோவை கொஞ்சம் ஷார்ட்டாகவே பார்த்து முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நார்மல் வீடியோஸ் பார்க்கலாம் இல்லையா, ஸோ அதனால் இங்கே நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சிச்சு. எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ஆனால் ஓகேவாக இருந்துச்சு. பூங்காவில் நடந்து நடந்து ஒவ்வொரு இடத்தையும் போய் பார்த்ததுல நல்ல பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்துட்டு ஒரு நல்ல அரேபியன் மந்தி கிடைக்கிற மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்திருந்தோம். சூப்பராக இருந்துச்சு உண்மையாலுமே. வந்துட்டு நான் ரெஸ்டாரண்ட் நேம் வந்து எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை, நான் வந்து ஆனால் கிளிப்பிங்கில் காமிச்சிருப்பேன். நீங்கள் யாராவது போனீங்க அப்படின்னாக்கா மஸ்ட்டு ட்ரை அப்படின்ட்டு தான் சொல்லுவேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் உட்காந்து நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டினோம், கட்டு கட்டுன்னு கட்டினோம். அந்த குளிருக்கும் சுட சுட ரைஸ் சாப்பிட்றதுக்கு நல்லா செம்மையாக இருந்துச்சு. சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது வந்து ஒரு ஹாப்பினஸ் தான் இல்லையா? ஸோ அந்த மூமெண்ட்டை வந்து நாங்கள் இங்கே நல்லாவே என்ஜாய் பண்ணணும். நல்லா இருந்துச்சு. ரைஸுமே வந்து சாப்பிட சாப்பிட வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நம்மளை உட்கார வச்சு அந்த கவனிக்கிற ஃபீல் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் அது. யாராவது வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சு, மஸ்ட்டு ட்ரை அப்படின்ட்டு தான் சொல்லுவேன். எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வாய் பார்த்த மாதிரி சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி மீல்ஸ் வந்து வேறு லெவல் அப்படின்ட்டு தான் சொல்லிகிட்டு இருந்தோம். ஒரு டூர் வந்து நம்ம போயிட்டு எல்லாரையும் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி ஒவ்வொரு பிளேஸ்க்கும் வர்றது அதெல்லாம் வந்து Hubby வந்து சூப்பராக பண்ணுவாங்க. என்னன்னாக்கா அவங்களுக்கு வந்து டயத்துக்கு கிளம்பிடணும், டயத்துக்கு வந்துட்டு அந்தந்த இடத்த ரீச் பண்ணிடணும். அதே மாதிரி சாப்பாட்டுக்கு நல்ல நல்ல ஹோட்டல்ஸ்லாம் பார்க்குறது வந்து எங்கள் அண்ணன் பையன் பார்த்துக்கிட்டான் அந்த வேலையெல்லாம். இந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும், அந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. மேக்ஸிமம் வந்து நாங்கள் வந்து நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்லேயே வந்துட்டு அவங்கக்கிட்டேயே வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ரெசார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டது எல்லாமே அப்படியே வீட்டில் சாப்பிட்ட ஒரு ஃபீல் தான். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அந்த ரெசார்ட்டுமே சரி, அங்கே போயிட்டு நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்ட ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். நான் ரெசார்ட்டோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். யாருக்காவது வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல பிளேஸ் அது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் அதே மாதிரி கொஞ்சம் மிஸ்டெல்லாம் வந்துருந்துச்சு. சரி அப்படின்ட்டு வெளில வந்து அந்த ஏரியாக்குள்ளே இருக்கிற தூரத்தில் இருக்கிற வீடுகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு இடத்துக்கு வந்தோம். ஸோ இங்கே தான் நல்லா இருட்டுனதுக்கப்புறம் அபி சொன்னாங்க, இப்போ யானை வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு, நரி வந்தால் என்ன பண்ணுவீங்கன்ட்டு எல்லோரும் பயந்தாச்சு. அதோட வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வந்தாச்சு. வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டிலலாம் வந்து வாசலில் உட்காந்து கதை பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெசார்ட்டோட என்ட்ரன்ஸ்லேயே உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சாச்சு. அபி சொல்லிட்டு இருக்காங்க, இதோடலாம் எங்கே கூட்டிகிட்டு வந்தாலும் எல்லாம் வாசலில் உட்காந்து கதை பேசுகிற பழக்கம் போகுதா பாரு அப்படின்னு சொல்லிட்டே கலாய்ச்சிட்டே இருந்தாங்க. நீங்கள் எங்கே கூட்டிகிட்டு போனாலும் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்ட்டு நாங்களும் வந்துட்டு ஜாலியாக இருந்தோம். அதோட டீ வந்துச்சு, டீயும் குடிச்சிட்டு எனர்ஜியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃபயர் கேம்ப் ரெடி பண்ணாங்க. நல்ல நேரம் மழை வரக்கூடாதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அதே மாதிரி அன்றைக்கி இங்கே மழை வரல. இங்கேயுமே வந்துட்டு ஃபயர் கேம்ப் ரெடி பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்துட்டு பாட்டெல்லாம் போட்டுட்டு பசங்கள்லாம் செம்மையாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு அப்படியே ஜாலியாக இருந்துச்சு அந்த மூமெண்ட் எல்லாமே. அதையும் உங்களோட அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்களும் பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் அப்படி ஜாலியாக இந்த மூமெண்ட்டெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நாங்கள் எடுத்து வந்திருந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் உட்காந்து கொறித்தோம். கொறிச்சிட்டு அதோடு வந்துட்டு வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு ஐடியாஸ் இருந்துச்சு. சும்மா பாட்டுக்கு பாட்டி விளையாடுறது அந்த மாதிரிலாம் பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் மியூசிக் சேர் மாதிரி விளையாடலாம் எல்லாருமே சேர்ந்து அப்படின்னு சொல்லியிருந்தோம். அண்ணன் மட்டும் வந்து மியூசிக் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே வந்துட்டு ஓடி கீடி முடித்து ஃபைனல் பார்த்திங்கன்னா சகீமும் முஃபாரிஸும் விளையாடிட்டு இருந்தாங்க. இத்தனை பேரில் தேர்டாக வந்து அவுட் ஆனது யாருன்னு கேட்டிங்கன்னா நான் தான். ஸோ இவங்க மூணு பேரில் நான் வந்து அவுட் ஆனேன். அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பித்தாங்க. ஸோ வந்துட்டு நாங்கள் சொன்னோம், ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி சுற்றுங்க, அப்போ தான் வந்து ஸ்பேஸ் கிடைக்கும் உட்கார்றதுக்கு அப்படின்ட்டு. சகிலை பொறுத்த வரைக்கும் முபாரிஸ் தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு முபாரிஸுக்கு, அதாவது எங்கள் அண்ணன் பையனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். என்னடா உங்கள் அண்ணனை விட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டு பேருமே ரொம்ப சின்சியராக விளையாடிட்டு இருந்தாங்க. ஃபைனலி வந்து சகீம் வின் பண்ணிட்டான். இருந்தாலுமே வந்துட்டு ஒருத்தன் வின்னர் இன்னொருத்தன் ரன்னராக தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப ட்ரை பண்ணியிருந்துச்சோ. இது வந்து அப்படியே வந்துட்டு அங்கே ஃபயர் கேம்ப் முடிச்சுட்டு விளையாடிட்டு அதோட வந்து கீழே வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தியும் அன்றைக்கி இங்கே உருளைக்கிழங்கு கிரேவியும் தான் வந்து கேட்டிருந்தோம், கொஞ்சம் லைட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. அதையுமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லபடியாக தூங்கி எழுந்திரிச்சாச்சு. நாங்கள் வந்து தங்கியிருந்த அந்த டூ டேஸுமே பார்த்திங்கன்னா வெயிலை வந்து கண்ணால் பார்க்கவே இல்லை. வெதர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து இங்கே வெக்கேட் பண்ண போகிறோம் நாங்கள். அன்னைக்கு இங்கே வந்துட்டு நல்லா கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி சுல்லுன்னு தெரிஞ்சிச்சு.
இங்கேயும் வெயில்லாம் இவ்வளோ இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கூட தோணுச்சு எனக்கு. நாங்கள் வந்திருந்த நேரம் இந்த ரெசார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு வீடு இருக்குது. பட் நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்கள் வந்து வீக் டேஸில் வந்திருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பும்போது வீக்கெண்ட் ஆகிடுச்சு. அப்போங்க வந்து ஃபுல்லாகவுமே வந்து ரெசார்ட் வந்து புக் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் வந்துட்டு இந்த ரெசார்ட்டில் வந்து தங்குறீங்க அப்படின்னாக்கா முன்னாடியே வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நேமும் சொல்லுங்கள், உங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது டிஸ்கவுண்ட் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. அண்ட் வந்துட்டு நான் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த இடத்த ரொம்ப மிஸ் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு நாள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எல்லோரும் சேர்ந்து இருந்ததும். அதோட வந்து Hubby வந்து கடகடன்னு எல்லா பேக்கிங்கும் முடிச்சிட்டாங்க. இதோட கிளம்ப வேண்டியதான். கீழே போயிட்டு எல்லாம் பேசி முடிச்சுட்டு வந்துட்டாங்க வெக்கேட் பண்ணுறதுக்கு. எனக்கு வந்து இந்த இடம் வந்து பர்சனலாகவே ஏதோ ஒரு கனெக்டிங்காக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒரு டச்சாக இருந்துச்சு. ரொம்பவே ஒரு நிம்மதியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது எல்லா டென்ஷன் எல்லாமே கமிட்மெண்ட் எல்லாத்தையுமே கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம ரிலாக்ஸாக இருப்போம், ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல இருப்போம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணி வந்தோம். அது வந்து நல்லபடியாகவே இருந்த மாதிரி ஒரு ஃபீல். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வெக்கேட் பண்ணோம். ஸோ இன்ஷால்லா திரும்பியும் இந்த இடத்துக்கு வந்தால் இதே ரெசார்ட்டில் தான் வந்து தங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்துட்டு வெக்கேட் பண்ணோம். இந்த இடத்துல இந்த ஃப்ளவர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், welcome பண்ணுற மாதிரி நம்மளை. அது ஒரு மாதிரி பெல் டைப்பில் இருக்குமா, அழகாக இருக்கும். இந்த ரெசார்ட் தான், இந்த நம்பர் தான், பார்த்துக்கோங்க. நீங்கள் யாராவது வந்துட்டு ரொம்ப அமைதியாக ரிலாக்ஸ்டாக வந்து தங்கிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வந்து இந்த ரெசார்ட்டில் வந்து தங்கலாம். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, பட் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அனுபவம் இந்த இடத்துல இருக்குது. ஸோ அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம சேனலை பார்க்குறவங்க ஏற்காடு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸ்டே பண்ணலாம். ரொம்ப நல்ல ஒரு அமைதியான இடம், ஒரு க்ரீனரியோட ஒரு சூப்பரான ஒரு இடத்துல ஒரு தங்கின ஃபீல் இருக்கும். அதோட வந்துட்டு கிளம்பி ஏற்காடை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி போட்டிங் வந்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு போட்டிங் வந்தோம். ஸோ இப்போ வந்து ஏற்காடில் வந்து நிறையா அந்த கார்டன், இந்த கார்டன், அந்த ஆக்டிவிட்டி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது எதையுமே பார்க்கணுங்கிற மெயினில் நாங்கள் வரல. நாங்கள் வந்தது ஃபுல்லாகவுமே வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு போகணும். எந்த கமிட்மெண்ட், ஒரு ஃபோனுக்கு கூட நாங்கள் வந்த இடத்துல வந்து டவர் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு இடத்துல தங்கணும், நம்ம நம்மளாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்தோம். அந்த ரெண்டு நாளும் நாங்கள் அதே மாதிரி தான் இருந்தோம். இன்னும் இருக்கணும்னாலும் இன்னும் ஒரு நாள் கூட இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் வெதருமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு, கொஞ்சம் ஹாட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பும்போது நம்ம வந்து போட்டிங் அதெல்லாமே கவர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதையுமே முடிச்சுட்டு அப்படியே கிளம்புனோம். நீங்கள் வந்து ஏற்காடு வந்து ஸ்டே பண்ணுற மெயின் செட்டில் இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து ஏற்காடோட வெதர் செக் பண்ணிவிட்டு கிளம்பி வாங்க.
ஏன்னா வந்துட்டு நம்ம இங்கேயும் வந்து அந்த வெயிலையே வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் முன்னாடியே வெதர் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கிளம்பி வரலாம். நமக்கு வந்துட்டு கொஞ்சம் சில்லுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஏற்காடு விட்டு இறங்குனதுக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கே வேற கொஞ்சம் ரெண்டு நாள் வந்து கொஞ்சம் சில் சில்லுன்னு இருந்துட்டோம் இல்லையா? ஸோ கீழே இறங்குனதுக்கு அப்புறமே நல்லா வந்து என்னடா இது இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதோட நம்ம ஊரில் போய் எப்படா ஸ்டே பண்ணுறதுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து மைண்டுக்குள்ளே வந்துடுச்சு. ஏற்காடை விட்டு இறங்குனதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்ட்டு செக் பண்ணும்போது இந்த ஒரு பூங்கா இருக்கிறதா வந்து பார்த்தாங்க. சரி, இது இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வந்தோம். பெர் பர்சனுக்கு வந்து இங்கே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டிக்கெட் வந்து வாங்குறாங்க. பட் அந்தளவுக்கு உள்ளே வந்து இன்னும் அனிமல்ஸ் எதுவுமே இல்லை. சும்மா இந்த மாதிரி எம்டி பிளேஸ் தான் நிறையா நாங்கள் சுற்றி சுற்றி நடந்து கால்வலி தான் வந்துச்சு. இன்னுமே வந்து இதை அப்டேட் பண்ணுனா நல்லாயிருக்கும். நிறையா அனிமல்ஸ் இல்லை, கொஞ்சம் அங்கங்கே மயில் பார்த்தோம். நிறையா ஸ்டாச்சுஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ முதல்ல இருக்குன்னா முதல்ல மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி தான் இருந்துச்சு. அதாவது கல்லில் செஞ்சு வச்சுருப்பாங்க இல்லையா? நாங்களும் ரொம்ப நேரமாக அந்த முதல்ல நகரம் நகரம்னு பார்த்ததெல்லாம் சொல்லி சொல்லி இப்பயும் சிரிக்கலாம், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் மயில்லாம் வந்து உண்மையாக தான் இருந்துச்சு. எல்லாம் பசங்க பார்த்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் கிட்ஸ் வந்து ரொம்ப ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வெயிலும் தெரியல, மழையும் தெரியல, குளிரும் தெரியலங்கிற மாதிரி தான் அவங்க வந்து ஓடிட்டும் ஆடிட்டும் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்கறதே நமக்கு ஒரு ஜாலியாக இருந்துச்சு. அண்ட் நிறைய வந்து மங்கி வந்து இருந்துச்சு. அப்புறம் பசங்கள்லாம் கொஞ்சம் வித விதமாக ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தோணுச்சு டூ த்ரீ டேஸில் நம்மளோட பருவக்காலம் முடிஞ்சிச்சு, இதோட நம்ம போயிட்டு நம்மளோட கூண்டில் போய் அடைய வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி நாங்களும் கிளம்பியாச்சு. ரெண்டு மூணு நாள் வெளியில் இருந்ததில் வீட்டையும் மறந்தாச்சு, எல்லாத்தையும் மறந்தாச்சு, சமைக்கவும் கிடையாது. செம்ம ஜாலியாக இருந்துட்டோம். ஸோ இனிமே தான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வேலை இருக்குது அப்படின்ட்டு வீடு கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கும் போது தான் அந்த ஃபீல் வந்து மனசுக்குள்ளே வருது. ஸோ எனக்கு தோணுன மாதிரி தான் உங்களுக்கும் தோணுமான்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த த்ரீ டேஸ்க்கு வந்து பேக் பண்ணும் போது நமக்கு தெரிஞ்சிருக்காது. திரும்ப போய் இந்த பேக்கிங்கை வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எல்லா ட்ரெஸ்ஸையும் வெளில எடுத்து போடணும், அதை அதையும் தனித்தனியாக வாஷ் பண்ணணும், எல்லாத்தையும் ட்ரை பண்ணணும், காய வச்சு மடித்து எடுத்து வைக்க காட்டியும் வீடே ரெண்டாக போயிடும். இந்த ரெண்டு மூணு நாள் பீஸ்ஃபுல்லாக இருந்த மெயின் செட்டு எங்கே போகுனே தெரியாது. அதுதான் இப்போதைக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னென்ன வேலை இருக்குது, வீட்டை க்ளீன் பண்ணணும், எல்லாத்தையும் வாஷ் பண்ணணும். ஸோ வேறு லெவல். இந்த மூணு நாள் நம்ம வந்து ரிலாக்ஸாக இருந்ததுக்கு மொத்தத்தில் நம்ம முடிச்சு விட்டாங்க போங்கங்கிற மாதிரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இருக்கோங்கிறது மட்டும் மண்டைக்குள்ளே வந்துருச்சு. சரி, அதுக்கு முன்னாடி பிரியாணியை சாப்பிட்டு எனர்ஜியை தேர்த்திக்கிட்டே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சிக்கன் பிரியாணி வந்து ஜீரக சம்பா ரைஸில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஓகே, சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. நல்லபடியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா அதோடு வந்து வண்டியை வீட்டுக்கு விட்டால் போதுங்கிற மாதிரி போகும்போது ஒரு ஹாப்பினஸ், ஒரு ஜாலி. திரும்ப வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வரப்போகிறோங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருந்தாலுமே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம தானே செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கும் சேர்ந்தே வந்து போச்சு. இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு இந்த ட்ராவல், அல்ஹம்துலில்லா. இது எங்கள் கார் எடுத்து எங்களுக்குமே வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரிப் ஏற்காடு போனது. இது ஒரு நல்ல மெமரிஸும் கூட, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போனதுனால. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸ் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.